விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் இணைந்து நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சென்னை கோயம்பேட்டில் பாமக சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்று பொங்கல் கொண்டாடினார். முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஊரும் செழிக்க வீடும் மணக்க சிரிப்போடு நம்ம பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இது பற்றிய தகவல்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சசிதரன். சசி, வணக்கம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்ற அந்த பொங்கல் விழா பற்றிய கள விவரங்கள் என்ன, விவரிங்க.
சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய கீரை மார்க்கெட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ், பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த AK மூர்த்தியும் உடன் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஏற்படுத்தப்பட்டிருந்த பொங்கல் பானைகளில் ஏராளமான பொது பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வழிபட்டனர். பாரம்பரிய முறையில் பானைகளுக்கு அலங்காரம் இட்டபடி மஞ்சள் கயிறுகள் கட்டி அந்த பொங்கல் விழாவானது இங்கு சிறப்பாக நடைபெற்று வந்தது. அதனை அடுத்து இந்த பொங்கல் விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அந்த பொங்கலுக்கு இன்னும் இனிப்புகளை சேர்க்கும் வகையில் கரும்புகளை கையில் வைத்து அருகில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து அந்த பொங்கல் கரும்பை வைத்து பொங்கலை கிண்டி அவர் வழிபட்டார். பின்னர் அருகில் இருந்த அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல் என்று ஒரு முழக்கங்களை இட்டு பொங்கல் வாழ்த்துக்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. இதற்கு முடிந்த பின்பு மேடையில் அன்புமணி ராமதாஸ் மற்ற பாமக நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை கூறி வருகிறார். இதற்கு பின்பாக பொங்கல் நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கியிருக்கிறார். ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு பாமக சார்பில் பொங்கல் கொண்டாட்டமானது கோயம்பேடு கீரை சந்தையில் களை கட்டி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சசிதரன்.
விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் இணைந்து நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.